எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முகுந்தா ஃபார்மில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பயிர் நல்லாவே இருந்துச்சு. பிரச்சனை என்னென்னா குருத்து பூச்சி அப்படின்னு ஒன்று ஊந்துருச்சு. பார்த்தாலே தெரியும், மஞ்சள் மஞ்சளாக இருக்கு பாருங்க. அப்படியே அந்த குருத்து அப்படியே உட்காந்துரும். பயிர் நல்லாவே கிளச்சிது. நானும் எல்லா வீடியோலையும் நல்லா போட்டிருந்தேன். ஆனால் குருத்து பூச்சி வந்துருச்சு. இதில் நம்மளோட பிரிட்டோ சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பேசிலஸ் துருஞ்சல் என்சிஸ் பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த குரு குருத்து பூச்சிக்கான மருந்து. அதையும் அது கூட பெவீரியா பேசியானா அப்படின்றதையும் கலந்துருக்கேன். அது வந்து மூணு லிட்ரு வந்து பேசிலஸ் துருஞ்சல் என்சிஸ் பிடி, அதுக்கப்புறம் பெவீரியா பேசியானா ஒன்றரை லிட்ரு, மொத்தம் நாலரை லிட்ரு இப்போ கலந்து அடிச்சிட்டு இருக்கோம். நம்ம வயல் இயற்கை விவசாயம் பண்ணுறோன்றதுக்கான அடையாளமே இதோ இருக்குது பாருங்கள். தெரியுதான்னு தெரியல. சிலந்தி சிலந்தி கூடு கட்டிக்குதா? ஸோ நம்ம வயல் எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி இருக்கும். மற்ற வயலில் அந்த மாதிரி இருக்குமான்னு தெரியல. எல்லா இடத்துலையுமே இருக்குது. நல்லா இடையிலிருந்து பார்க்கும்போது நல்லா தெரியுது. குருத்து பூச்சி நிறைய அந்த ஒயிட் ரைஸில் தாங்க விழும், வெள்ளை அரிசியில் தான் விழும். அதுதான் அதில் இருக்கிற பெரிய பிரச்சனையே. ஆனால் இதே பாருங்கள், சிகப்பரிசிலாம் பாருங்கள், வாழைத்தண்டு மாதிரி இருக்கும். இதுவும் ஒயிட் ரைஸ் தான். இது எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் குருத்து பூச்சி. ஆனால் இது வந்து அன்னமழகி வயல். இதில் குருத்து பூச்சியாக இருக்குதான்னு பாருங்கள். இதெல்லாம் சாப்பிடவே வரமாட்டேங்குது. அவ்வளோ பூச்சி இருக்குது, அவ்வளோ சொனை இருக்குது இதில். அதனால் இதை சாப்பிடவே வரமாட்டேங்குது பாருங்கள். வாழைக்கரும்பு மாதிரி இது பாருங்கள். இதெல்லாம் ஒன்றுமே ஆகலை. இந்த சாப்பாட்டு அரிசி தான், மைசூர் மல்லி சாப்பாட்டு அரிசி தான் இந்த மாதிரி ஆகுது. என்ன ரேஷியோவில் கொடுக்குறேன்னா, தண்ணி பிடிச்சிக்கிறோம். இதில் பேசிலஸ் துருஞ்சல் என்சிஸும் பெவீரியா பேசினா கலந்துட்டேன். ரெண்டு கலந்து இது. இதில் இது வந்து நூறு எம்எல் டப்பா. நான் இரநூறு எம்எல் அடிக்கிறேங்க ஒரு டேங்குக்கு. இது வந்து பத்து லிட்டர் குடம், சும்மா ஒரு நூற்றி பத்து. இதுதான் நம்ம அடிக்கிறது. இப்போ நம்ம எடுத்து ஊற்ற போகிறோம். இதுதான் நம்ம குருத்து பூச்சிக்கு இயற்கை விவசாயத்தில் இருக்கிற மருந்து. வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா ரெகுலராக எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.